யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, மலேசியா, கெஜங், பிரித்தானியா, லண்டன், பர்மிங்ஹாம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஸ்வநாதன் விக்னேஸ்வரன் அவர்கள் 21/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விஸ்வநாதன் அம்பலவாணர் ரஞ்சித ரத்னம் தம்பதியரின் பாசமிகு இளைய மகனும், காலம் சென்றவர்களான ராமையா சுப்பிரமணியம் சவுந்தரவள்ளி தம்பதியினரின் அன்பு மருமகனும், கிருஷ்ணவேணி மோனா அவர்களின் அன்பு கணவரும், ரஞ்சிதா அவர்களின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான அருளம்பலம் சிவானந்தம் மற்றும் விமலாதேவி சரோஜினி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான விஜயரத்னம், கோடீஸ்வரன், மணிமேகலை, சரோஜினி மற்றும் ராஜம்மா, நடராஜா, புஷ்பராணி, புஷ்யன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கௌரிதரன், கீதா, கண்ணன், மீரா, செல்வன், காலம் சென்ற தபோ, சூட்டி ஸ்ரீரஞ்சன், யாழினி உதயன், ஷாமினி ராஜன், கண்ணன் குமுதினி, கிருஷ்ணா செந்தில், பவானி ஜெயக்குமார், சத்யா கபிலன், சைலஜா ஜெயந்திரன் ஆகியோரது பாசமிகு மாமாவும், சங்கர் செல்வி, ஜசோ செல்வன், பேபி ஜெயகாந்தன், சுகன்யா ஆதவன், சித்ரா ஆனந்தன், காலம் சென்ற கவிதா மோகன், சுந்தரேசன் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், சேயோன், அனுராகா, துஷாரா, லோகேஷன், நீதிசன், தனுஷன், அர்த்தனா, லக்ஷன், அபிஷன், ராகவன், நந்தா, ரிஷி, நேத்ரா, சாஸ்திரா, அன்பு, அஜய், சித்தார்த், அமர்நாத், அவிஷ்ணா, முகுஷ்குந்த், புண்ணியா, ஹெர்னிதா, துரிகா, நவீன், துஷாந்த், தக்ஷனா, பிரவேனா, ஷயந்த், ஜனுஷ்டன், ஷாருக், ஷங்கீத், சேயோன், நேத்ரி ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.